வணக்கம், வந்தே மாதரம். ராஷ்ட்ரிய ஸ்வயம் சேவக் சங் R S S இதன் நூற்றாண்டு பற்றிய தமிழ் பாடல் எழுதும் முயற்சி. இது பாரதியாரின் பாருக்குள்ளே நல்ல நாடு கிட்டத்தட்ட இதே பாடலை போன்ற சந்தம் கொண்டது. சங்கமெனும் ஜீவகங்கை புனித சங்கமெனும் ஜீவகங்கை புனித சங்கமெனும் ஜீவகங்கை புனித சங்கமெனும் ஜீவகங்கை. தேசத்திலே உயர் நேசத்திலே மிக்க வேகத்திலே இந்த காலத்திலே, தேசத்திலே உயர் நேசத்திலே மிக்க வேகத்திலே இந்த காலத்திலே, ஆபத்திலே உயிர் காக்க விரைந்து பாசமுடன் வரும் சங்கம் இந்த சங்கமெனும் ஜீவகங்கை புனித சங்கமெனும் ஜீவகங்கை. தீரத்திலே படை வீரத்திலே உரை சாரத்திலே நல்வீச்சாரத்திலே, தீரத்திலே படை வீரத்திலே உரை சாரத்திலே நல்வீச்சாரத்திலே, தர்மத்திலே மிக அக்கறை கொண்டு சேர்ப்பதிலே இது சிங்கம் இந்த சங்கமெனும் ஜீவகங்கை புனித சங்கமெனும் ஜீவகங்கை. தானத்திலே சமாதானத்திலே உயர் மானத்திலே எல்லா ஞானத்திலே, தானத்திலே சமாதானத்திலே உயர் மானத்திலே எல்லா ஞானத்திலே, மண்ணுலகில் யாரும் சமமெனக் காணும் பண்பினிலே இது தங்கம் இந்த சங்கமெனும் ஜீவகங்கை புனித சங்கமெனும் ஜீவகங்கை. தொண்டினிலே நூறு ஆண்டினிலே யாரும் கண்டிலரே இந்த மண்தனிலே, தொண்டினிலே நூறு ஆண்டினிலே யாரும் கண்டிலரே இந்த மண்தனிலே, இணையெனவே இனி தன்னலம் இன்றி கொண்டிடுவோம் இதில் பங்கே இந்த சங்கமெனும் ஜீவகங்கை புனித சங்கமெனும் ஜீவ கங்கை புனித சங்கமெனும் ஜீவ கங்கை புனித சங்கமெனும் ஜீவ கங்கை. நன்றி, வணக்கம். அன்புடன் ப. இரா. சுதர்சன். ஜெயஹிந்த், ஜயது பாரதம், வாழ்க பாரதம்.